அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். ஒரு விடயத்தை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது சுத்த சன்மார்க்கம் என்பது உலக அனைத்திற்கும் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஒன்று. உலகில் உள்ள அனைத்து மக்களும் சுத்த சன்மார்க்கத்திலே ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் சன்மார்க்கத்தின் குறிக்கோள். அந்த சுத்த சன்மார்க்கத்தின் முடிவு என்பதுதான் முத்தேக சித்தி. சரி, அது இருக்கட்டும். இப்பொழுது இந்த சுத்த சன்மார்க்கத்தை பரப்புதல் வேண்டும். அதற்கு முயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள் நிறைய பேர்கள். எப்படியாவது சன்மார்க்கத்தை பரப்பிடணும், சுத்த சன்மார்க்கத்தைன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அந்த வழிகளெல்லாம் சுத்த சன்மார்க்கத்தை பரப்புவதாக இருக்கிறதா என்பது ஒரு கேள்வி. அது சமய சன்மார்க்கத்தை சமயத்துக்குள்ளே கொண்டு போய் சன்மார்க்கத்தை கரைக்குவதாக கரைப்பதாக இருக்கிறதே தவிர, என் அறிவிலே தெரிந்தவரை அது சுத்த சன்மார்க்கத்தை எங்கும் பரப்புவதாக தெரியவில்லை. சில விஷயங்களை நான் எதிர்த்து சொல்லும் பொழுது அதற்கு நிறைய காரணங்களை அவர் உரைக்கிறார்கள். அது சரிங்கிறது மாதிரி சில நேரத்தில் எனக்கும் தெரியும். இந்த வள்ளலாரை தேர்பவனி விடுதல், படத்தை வச்சு இழுத்துக்கிட்டு கொடி தூக்கிக்கிட்டு எல்லாரும் வருதல், இதெல்லாம் அந்த ஊர்வலம் வருதல், இதெல்லாம் சுத்த சன்மார்க்க ஏன் இது மாதிரி எல்லாம் செய்கிறீங்களே, அவங்க சமய மதத்தில் இந்த தேர் எடுத்தார்கள், உற்சவமூர்த்தி என்று ஊர்வலம் விட்டார்கள், இதையே நாமும் செய்யலாமா செய்யணுமா என்று கேட்பேன், கேட்டிருக்கின்றேன். அதற்கு அவர்கள், ஐயா சுத்த சன்மார்க்கத்தை எப்படியாவது எங்கும் பரப்பணுமில்ல, அதற்காக அதை சொல்லுவதற்கு இப்படி ஒரு வழியை கையாளுகிறோம், அதில் என்ன தவறு இருக்கு, நம்ம ஐயாவுடைய கொள்கை பற்றி தானே சொல்லிக்கிட்டு போகிறோம், அந்த படத்தை பார்த்துட்டுனாலும் இப்படி வள்ளலார் இருக்காருன்னு ஒருத்தன் தெரிஞ்சுக்கட்டுமே. இப்போ நடவேணம் வந்தவங்களை கேட்டதுக்கு இதுக்கு தான் சொன்னாங்க, எங்கும் அந்த வழிநெடுக சன்மார்க்கம் விதைக்கப்படுகிறது, வளர்க்கப்படுகிறது என்று கூறினார்கள். சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டார். இருந்தாலும் அதிலே ஒரு சிந்தனை என்னென்னா, இப்போ சுத்த சன்மார்க்கம் என்று சொல்லிக்கொண்டு ஊர்வலம் வருபவர்கள், ஊர்வலம் விடுபவர்கள் ஒரு அளவுக்கு அவர்கள் பொதுமையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சேன். அதாவது சுத்த சன்மார்க்கம் என்பது பொதுமை, எல்லா மதத்திற்கும் பொதுமை. அதனால் அதை பரப்புவதற்கு வருபவர்கள், பரப்புவதற்கு செல்லுகின்ற நாம் சமய சின்னம் இல்லாமல் இருந்தால் என்ன? சமய சின்னம் இல்லாமல் இது பொது, இந்த சுத்த சன்மார்க்கம் என்பது பொது, இதில் வழிபாட்டு தெய்வம் என்பது ஜோதி, அது எல்லாருக்கும் பொது. ஆகையினாலே இங்கே வாருங்கள், இந்த உலக மக்கள் அனைவரும் ஒன்றுபடுவோம், ஒரே குடைக்குள் நிற்போம். இதற்கு கிறித்துவர்களும் வரலாம், முஸ்லிமும் முஸ்லிம்களும் வரலாம், மற்ற மற்ற மதங்களும் உள்ளவர்களும் வரலாம், இந்துக்களும் வரலாம் என்று கோஷமிட்டாக்கிட்டு மத சின்னம் இல்லாமல் செல்ல வே சென்றால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சேன். ஏன்னா நாம் ஒரு மதத்தில் இருந்துக்கிட்டு இதுக்கு மட்டும் உள்ளது மாதிரி காட்டாமல் அது எல்லா மதத்திற்கும் பொது, நாம் எல்லோரும் சேர்ந்து வாழ்வோம், ஒருமித்து நடப்போம், வாருங்கள் வாருங்கள் என்று முழக்கமிட்டால் இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சேன். இதனுடைய தொடர் பதிவை அடுத்தது கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.